அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இந்த சட்னியை ஒரே ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா டிஃபனுக்கும் அருமையாக இருக்கும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த சட்னி பண்ணிடலாம். இந்த சட்னி பண்ணுறதுக்கு கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலையை வறுத்துக்கிறேன். கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் அதில் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா, ஒரு பேடிகை சில்லி சேர்த்துக்கிறேன். பருப்பெல்லாம் கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம், ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். தக்காளியோடு சேர்த்து எல்லாம் வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய், உப்பு, மஞ்சள் பொடி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததும் கடைசியாக கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே வதங்கினதும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இந்த மாதிரி சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துட போகிறோம். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். தாளிச்சதை அப்படியே இந்த சட்னியில் ஆட் பண்ணிவிட்டு சுட சுட சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். தோசை, இட்லிக்கெலாம் வச்சு செஞ்சிங்கன்னா பட்டகாசமாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன்.